Praise Lord brothers and sisters. இன்றைக்கி பார்க்குற வசனம் ஏசாயா 43:1. இதில் இரண்டாவது பகுதி பாருங்கள். இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களுடைய மீட்டு கொண்டாரு. நீ பயப்பட வேணாம், நீ என்னுடையவன் சொல்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, 25வது வசனத்தின்படி பாருங்க. நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். ஆமாங்க, நம்ம எந்த பாவம் செஞ்சிருந்தாலுமே ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்மளுடைய மீறுதல்களையும் பாவங்களையும் இனிமேல் நினைக்காம நான் இருப்பேன்னு சொல்கிறாரு. அடுத்தது ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. 19வது வசனத்தின்படி பாருங்க. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். ஆமாங்க, ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில் செய்ய போகிறாரு. ஸோ எதை குறிங்காதீங்க. நீங்கள் பாவம் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இனிமேல் உங்கள் பாவத்தை அவர் நினைக்க மாட்டார். ஆண்டவருடைய பாதப்படியில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரேன்னு ஒரு வார்த்தை ஆண்டவரிடத்துல நீங்கள் கேட்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் அவர் மன்னிப்பார். புதிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்வார். ஆமேன். May God bless you.